வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி இந்த வெயில் காலத்துக்கு வரவேற்கிற மாதிரி ஒரு 2 முத்தான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதில் முதன்மையானது இந்த மண்பாண்டங்களை பழக்குவது எப்படி. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், 2 மண் சட்டி எடுத்துருக்கிறேன். ரெண்டும் பெரிய பெரிய சட்டி. ரெண்டுமே நான் வேறு வேறு மாதிரி பண்ணேன், அதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஒரு சட்டியை 2 நாளாக தண்ணியில் ஊற வச்சுட்டேன். உங்கள்கிட்ட பெரிய டப்பு இருந்ததுன்னா தண்ணி ஊற்றி அதில் வந்து மூழ்க வச்சு வச்சுருங்க. ஒரு 2 நாள் தண்ணியில் வைக்கலாம். அதனுடைய அந்த துகள்கள் போகணும். அதே மாதிரி அந்த வாசனையெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறோம். அந்த தண்ணியில் ஊற வச்ச பிறகு நான் அரிசி கழுவுற தண்ணி, அரிசி, பருப்பு, சிறுதானியங்கள், இந்த மாதிரி கிரெயின்ஸ் கழுவுற தண்ணி, இந்த ஸ்டார்ச் தண்ணியை நம்ம அதில் ஊற்றி வச்சு ஒரு நாள் விட்டுறலாம். அது அப்படியே அந்த திக்னஸ் இருக்குது பாருங்கள், அடியில் வந்து நல்லா அந்த துகள்கள் அந்த மண் சட்டியில் இருக்கிறதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணும். இப்போ மறுநாள் அந்த ஸ்டார்ச் தண்ணியை ஊற்றிட்டு கழுவிட்டு கொஞ்சமாக கடலை மாவு, கொஞ்சம் எலுமிச்சை பழம் வேணும்னா கூட நம்ம சேர்த்து பிழிஞ்சு கழுவலாம். நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துடலாம். கடலை மாவு, அரிசி மாவு இந்த மாதிரி சேர்க்கலாம். நல்லா அந்த மண் வாசனை போகும். பெரிய சட்டின்றதுனால அதிகமாக வாசனை இருந்தது. இப்போ நல்லா கடலை மாவு தேய்ச்சி கழுவி எடுத்து ஆறின உடனே நான் இப்போ அரிசி வடித்த தண்ணி, சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த கொதி தண்ணியை நான் இதில் ஊற்றி வைக்கிறேன். இந்த கொதி தண்ணி எனக்கு சாதம் வடிக்கிற தண்ணி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணி வச்சு ஊற்றி வைக்கலாம். அதை ஊற்றி வச்சு ஒரு நைட் விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், கழுவி எடுத்து காஞ்ச பிறகு எண்ணெய் தடவி வச்சிடுறேன். இப்போ நம்மளுடைய சட்டி சீசனிங் முடிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறமா நாம் சமைக்கவே ஆரம்பிக்கலாம். இதில் எண்ணெய் வந்து அரை நாள் அப்படியே இழுத்துருச்சு சட்டியில். இப்போ இது இன்னொரு சட்டி. இப்போ நான் இது பண்ண விஷயம்லாம் இதில் பண்ணலை. 2 நாள் தண்ணியில் மட்டுமே ஊற வச்சு வச்சேன். ஏன்னா 2 மாதிரியும் நான் செய்து பார்த்தேன். ஊற வச்சு வச்சேன். அதுக்கப்புறம் 2 நாள் ஊற வச்ச பிறகு அரிசி கழுவுற தண்ணி, இட்லிக்கு அரிசி ஊற வச்சேன். அதில் வந்து நிறைய அரிசி கழுவுற தண்ணி வந்துச்சு. அதை ஃபுல்லாக இந்த சட்டியில் ஊற்றி கொதிக்க விட்டுட்டேன் நான். இப்போ பாருங்கள், சட்டியை பார்த்தாலே தெரியும், இந்த சட்டி நமக்கு வந்து இது சீசனிங்கே பண்ணலை. இப்போ இல்லை இடது பக்கம் இருக்கிறது வந்து நல்லா சீசனிங் பண்ணுது. எண்ணெயெல்லாம் தடவி வச்ச சட்டி, அதில் தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டும் இது மாதிரி செய்து வச்சேன் நான். இப்போது எண்ணெய் தடவி எல்லாமே சீசனிங் பண்ண சட்டியில் கொஞ்சம் கூட மண் வாசனையே இல்லைங்க தண்ணி கொதிக்க வச்சதுக்கப்புறமா. ஆனால் 2 நாள் தண்ணியில் மட்டுமே ஊற வச்சுட்டு அரிசி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சேன் பாருங்கள், அந்த சட்டியில் மண் வாசனை இருந்துச்சு. அதை மறுபடியுமே நான் கடலை மாவெல்லாம் போட்டு இதுக்கு என்ன பண்ணணும் அந்த சீசனிங்கை செய்தேன். அப்போது நம்ம ஃபஸ்ட்டு செய்த மெத்தட் கரெக்டு, அந்த மாதிரி செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சட்டியில் சமைக்கவே ஆரம்பிச்சிட்டேன். இப்போது தோசை கல், இதில் வந்து ஆப்பம் தோசையெல்லாம் செய்யலாம். இதையும் அதே மாதிரி தண்ணியில் ஊற வச்சு எல்லாமே போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சேன். அதை இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பொடிசாக நறுக்கி அதில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். நான் எப்போவுமே தோசை ஊற்றும் போது இந்த மாதிரி வெங்காயம் மொனை கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தேய்ச்சிட்டு தான் தோசை ஊற்றுவேன். வெங்காயம் எண்ணெயில் வச்சு நல்லா தோசை கல்லில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம தோசை ஊற்றினோன்னா நல்லா மெலீஸாக வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ இதில் முட்டை சேர்க்குறவங்க ஃபஸ்ட்டு ஒரு முட்டை ஆம்லேட் செய்து பார்க்கலாம். இதில் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி முட்டை ஆம்லேட்லாம் செய்ய வேண்டாம். வெங்காயம் மட்டும் ஒரு 2-3 தடவை நல்லா வதக்கி வதக்கி எடுக்கணும். இப்போ நான் முட்டை சேர்த்து ஆம்லேட் போடுறேன். பாருங்கள், சைடில் வந்து ஒட்டை தான் செய்யுது.
இந்த மண் தோசை கல்லுமே நல்லா வந்து நம்ம சீசன் பண்ணியாச்சு, அதாவது கழுவி எடுத்தாச்சு. அதனால் இந்த முட்டை ஆம்லேட் நம்ம வேஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் இல்லை, தாராளமாக சாப்பிடலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளெல்லாம் நமக்கு ஒட்டலை, ஆனால் சைடில் வந்து ஒட்டுது. ஏன்னா உள்ளுக்குள்ளே மட்டுமே நம்ம நிறைய வெங்காயம் போட்டு தேய்ச்சிருக்கிறோம். அப்போ அந்த சைட்லேயும் நல்லா போட்டு அந்த வெங்காயம் தேய்க்க தேய்க்க நல்லா அது பழக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு முட்டை எடுத்துகிட்டு அதை நல்லா சுரண்டி எடுத்துடுறேன். இப்போ மறுபடியும் அதில் இன்னொரு ஆம்லேட் போடுறேன். அது எவ்வளோ தூரம் வருது ஒரு ஒரு ப்ராசஸாக நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது அந்த இடத்துக்குள்ளேயே பாருங்கள், ஒட்டாமல் கரெக்டாக நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி பக்குவமாக வருது. ஸோ இந்த அளவுக்கு அந்த ஓரங்களும் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி அந்த எண்ணெய் பழக பழக இந்த கல் வந்து நல்லா தோசையெல்லாம் செய்ய வந்துடும். இவ்வளோ. இப்போ நான் கொஞ்சமாக தோசை மாவு ஊற்றி பார்க்குறேன். கொஞ்சம் பன் தோசை மாதிரி தான் ஊற்றுறேன். எவ்வளோ தூரம் அது ஒட்டி வருதா அப்படின்றதுக்கு. ஆனால் அந்த இடத்துக்குள்ளேயே தோசை வந்து நல்லாவே வந்தது. அப்போ நம்ம இதுக்கு மேலே அடிக்கடி செய்ய செய்ய இந்த தோசை கல்லுமே நல்ல பழக்கத்துக்கு வந்துடும். அதே மாதிரி பெரிய மண்பானைகளும் நான் சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு ஊற வச்சுட்டு, அதே மாதிரி ஒரு 2 நாளுக்கு நீங்கள் அரிசி கழுவுற தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சு கழுவிட்டு கடலை மாவு போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு சுடு தண்ணி ஊற்றி பானையில் ஊற்றி வச்சிடணும். அதுக்கப்புறமா நாம் குடிக்கிற தண்ணி ஊற்றி வைக்க வைக்க பானை நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். எனக்கு பெரிய பானை வேணான்றவங்க இப்போ நான் காமிச்ச சட்டி மாதிரி வாங்கிட்டு சீசனிங் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம் வெயில் காலத்துக்கு. இது வந்து இனி வர காலத்துக்கு ரொம்பவே முக்கியம். இந்த தோசை கல்லில் செய்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் தடவி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், வாழை இலை நம்ம சாதாரணமாக குளிர்காலங்களில் வாழை இலையை வெளியில் வச்சுருந்தோம்னா 2 நாளில் வந்து சுருங்கிடும். வெயில் காலங்களில் வாழை இலையை ஒரு 2 வாரத்துக்கு வரைக்கும் எப்படி நம்ம பதப்படுத்தி வைக்கலாம், அதை தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வாழை இலையில் நிறைய பயன் இருக்குது, அவங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி கிடைக்காத ஊர்கள் இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவிலலாம் வந்து வாழை இலை நம்ம நினச்சபடியெல்லாம் நம்மளுக்கு கடைகளில் கிடைக்காது. அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து விற்பாங்க. தேவைன்னா இங்கே இருக்கிற ஏதாவது மெஸ்ஸில் போயிட்டு தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி இப்போ இந்த வாழை இலையை நல்லா கையிலேயே தண்ணி தெளித்து தெளித்து தேய்ச்சி கழுவிடுங்க. நடுவில் அந்த வெயின்ஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் தேய்ச்சி தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி அலசி எடுத்துடணும். இலையை வந்து கிழிச்சிடக்கூடாது. பின்னாடியுமே தண்ணி ஊற்றி அலசுறது ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு எந்த அளவில் தேவையோ அந்த அளவில் கட் பண்ணி கிழிச்சிருங்க. இப்போ நான் பாருங்கள், சும்மா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி காமிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு இலையை எடுத்து ஸ்டோர் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு தேவையான வடிவில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஈரம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் உணர விடுங்க. இல்லை ஒரு துணி வச்சு கொஞ்சம் வைப் பண்ணுறேன்னா கூட வைப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் உணர விட்டிங்கன்னா போதும். நான் வந்து இதை அப்படியே விட்டுட்டேன், கொஞ்சம் ஈரம் போகட்டும் உணரட்டும் அப்படின்ட்டு. பாருங்கள், அதுக்குள்ளேயே ஓரங்களில் சுருங்க ஆரம்பிக்குது பாருங்கள். எங்களுக்கு இப்போது வெயில் வந்து அதிகமாகவே இருக்குது, அதனால் பாருங்கள் டக்குன்னு சுருங்குது. இந்த ஈரம் முழுசாக போனதுக்கப்புறமா இந்த வாழை இலையை கரெக்டாக ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு நல்லா இப்படி சுருட்டிடுங்க. சுருட்டிட்டு நம்ம ஒரு கவருக்குள்ளே வச்சிடலாம். ஒரு பாலித்தீன் கவரில் வச்சுருங்க. அதுக்கு மேலே இன்னொரு கவரையும் நீங்கள் போட்டுடலாம். நிறையா இலை ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா பிரித்து வச்சுருங்க. ஒரு 2-3 கவரில் பிரித்து வச்சுருங்க. அப்போ தான் ஒரு நேரத்துக்கு ஒரு கவர் அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் அப்படியே வந்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் போட்டுறாதீங்க, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்.
அந்த கூலிங்கில் ஒரு 2 வாரம் வரைக்கும் தாராளமாக அந்த பச்சைத்தன்மை மாறாமல் நமக்கு இந்த வாழை இலை இருக்கும். நான் இப்போ எடுக்கிறது ஒரு 10 நாள் கழித்து எடுக்கிறேன். ஆக்சுவலாக அது வரைக்கும் நான் இந்த வாழை இலையை எடுக்கவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ பச்சுன்னு இருக்குது இன்னும். இதுதாங்க, இந்த மாதிரி நம்ம பக்குவப்படுத்தி வச்சோம்னா 2 வாரத்துக்கு மேலே கூட நமக்கு வாழை இலை நமக்கு கை கொடுக்கும். வாழை இலை அடிக்கடி கிடைக்காத இடங்களில், இல்லை எனக்கு வாழை இலை சாப்பிட்றது பிடிக்கும், இல்லை வாழை இலையில் நான் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போவேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸு. இப்போ இதில் சாதம் கட்ட போகிறீங்க, மடித்து வச்சு எடுக்க போகிறோம், பேக் பண்ண போகிறோம் ஊருக்கெல்லாம், இல்லை இதில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம், இடியாப்பம் செய்ய போகிறோன்றவங்க இந்த வாழை இலை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணி, சூடான தண்ணி, கொதிக்கணும்னு இல்லை, நல்லா சூடான தண்ணியில் கல் உப்பு போட்டுட்டு அதில் இந்த இலையை போட்டு ஒரு பிளான்ச்சிங் மெத்தடு நல்லா நனைச்சி நனைச்சி எடுத்துருங்க ஒரு 5-5 செகண்டுக்கு. இப்படி எடுக்கிறதுனால இந்த வாழை இலையில் எந்த கிருமிகளும் இருக்காது. அதேமாதிரி வாழை இலை மடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ நம்ம பேக்கெட்டில் நிறைய பொருள் வாங்குகிறோம், பாதி வந்து கொட்டி வைப்போம், மிச்சத்தை வந்து நாம் அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டு வைப்போம். அது பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே அப்படியே ஒரு பக்கெட்டில் போடும் போது அது உள்ளே இருக்கிற பொருளுங்க சிந்த ஆரம்பிச்சிடும், மாவு பொருளுங்கள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. அந்த மாதிரி இல்லாமல் எப்படி ஃபோல்டு பண்ணலாம் அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நாட்டு சக்கரை பாதி கொட்டிட்டேன், மிச்ச பாதி இருக்குது. அதை நல்லா அந்த கவரில் பாட்டமுக்கு விட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் அந்த ஒரு ராக்கெட் மாதிரி மடிச்சுட்டு திருப்பிடணும். அதை பின்பக்கமாக திருப்பி இப்போ நான் செய்கிற ப்ராசஸை நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி மடிக்கிறது கஷ்டம்லாம் நினைக்காதீங்க. பாருங்கள், டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். பண்ணிட்டீங்கன்னா இந்த பவுச் மாதிரி தெரியுது சைடில், அதை நீங்கள் அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டிங்கன்னா ரப்பர் பேண்டும் தேவைப்படாது, இது லீக்கும் ஆகாது, ஏர் டைட்டாகவும் இருக்கும். கவரே வந்துட்டு பேக் ஆன மாதிரி. இல்லை இன்னும் சேஃப்டியாக வேணும்னா இதே மாதிரி நீங்கள் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் அது மேலே போட்டு வச்சிடலாம். சிந்தவே சிந்தாது, ஏர் டைட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.